மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஏதோ பட்டும் படாம தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய கஷ்டங்களை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே ஏதோ அப்படி ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லடா எனக்கெல்லாம் வாழ்க்கை வந்து ஜம்முன்னு போகுதுன்ற மாதிரி வெளியே தோற்றத்துக்கு வச்சுக்கிட்டு வாழ்க்கையே கஷ்டமா மட்டுமே வாழக்கூடிய உங்களுக்கு இத்தனை நாள் எப்படியோங்க, இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல விதத்துல அமைய போகுதுங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவு நான் தொடங்குறேன். தலை பார்த்திருப்பீங்க, மீன ராசிகளுடைய காலில் விழுந்தாலும் உங்களுக்கு யாரெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தாங்களோ, உங்களுக்கு எல்லாம் யார் துரோகம் பண்ணாங்களோ அவங்களாம் காலி தாங்க. அவங்கள நீங்க தண்டிக்க மாட்டீங்க, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்களே செத்துருவாங்க. புரியுதுங்களா? அதிர்ஷ்டமும் ஆபத்தும் நிறைந்த மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஓ ஓகேமா, ஆபத்து நாங்க யாருக்கும் இது வரைக்கும் சின்னதா துரோகம் கூட பண்ணது இல்லையே. பண்ணதில்லை நீங்க சொல்றீங்க, நீங்க கனவுல கூட நினைச்சதில்லைன்னு நான் சொல்றேன். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க போறாங்க. யார் கொடுக்க போறா? நவகிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நடக்கிறது நல்லா நடக்க போகுது. அது உங்களுக்கு அதிர்ஷ்டமா அமைய போகுது. ஆபத்து அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம இப்படி இல்லாம போயிட்டோம்னா அது நமக்கு வந்துட்டு பாதகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் ஓகேங்களா? சோ இப்ப தெளிவான விளக்கத்துக்கு போவோம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மீன ராசி சொந்தங்களுக்கு. மீண்டும் சொல்றேன், மீண்டும் மீண்டும் சொல்றேன், அதிர்ஷ்ட காலம், நல்ல காலம், பொற்காலம்னு சொல்லலாம். மீன ராசி அப்படின்னாவே கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படிங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஆனா தன்னடக்கத்துக்கு பெயர் போனவங்க. தெரியாததுல ஒண்ணுமே கிடையாது. அதிகமா தெரிஞ்சிருக்கும், ஆனா தெரியாத மாதிரி இருப்பாங்க, எதுக்கும் அழட்டிக்க மாட்டாங்க. குறிப்பா ரொம்ப வந்து முற்போக்கு சிந்தனை கொண்டவங்க. தன்னை யாராவது வந்து வந்து தண்டிச்சுட்டாங்க அப்படின்னாவே நம்மளாம் என்ன பண்ணுவோம், டேய் நீ என்ன பண்ணிட்டு இல்லைன்னா உன்னை வைக்க மாட்டேன்டா, செய்ய மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் நம்ம கோவமா நம்ம செய்யறோமோ செய்யல கோவத்தை பேசிடுவோம். ஆனா இவங்க மறப்போம் மன்னிப்போம்ங்கிறத தன்னுடைய குறிக்கோளா வச்சுட்டு இருப்பாங்க. சண்டை போடுறவங்கள விட சந்தோஷப்படுத்துறதுல இந்த மீனராசிக்காரங்களை அடிச்சுக்க முடியாது. இவ்வளோ ஒரு அழகான உள்ளம் படைத்த மீனராசிக்கு இத்தனை நாளா கஷ்டம் கொடுத்தி கடவுளேன்னு சொல்லிட்டு நம்மளே கடவுளுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுப்போம். ஏன்னா இவங்க நல்லவங்க, இவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். இப்ப மீனராசிக்காரங்க யோசிப்பாங்க, யாரு பெத்த புள்ளையோ எங்களுக்காக பேசுறியாம்மா, நீயாவது எங்களை வந்து புரிஞ்சுக்கிறியே, அட்லீஸ்ட் சப்போர்ட் பண்றனால சொல்றியே, இங்கெல்லாம் சொல்ல முடியலம்மா, கண்ணுல தண்ணி தான் வருது, இல்ல ரத்தம் வருது. எவ்வளவோ விஷயத்த எவ்வளவோ தியாகம் பண்ணி இன்ன வரைக்கும் வெளியே கூட வர முடியாத அளவுக்கு நாங்க கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
சொந்த பந்தங்கள், கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, பெத்த பிள்ளைகள் வரைக்கும் நிறைய பேர்கிட்ட எங்களுடைய நிலையை புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டோம். பட் பிரயோஜனம் கிடையாது. இப்போ வரைக்கும் தனிமையில வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனாலும் என்னுடைய கடமையில தவறாம இருந்துட்டு இருக்கோம். ஒரு நாள் அவங்களுக்கு புரியும். அந்த சமயத்துல நான் தண்டிக்க போறதில்ல, இத்தனை நாள் தண்டிக்கல, இனிமேல் நான் தண்டிக்க போறதில்ல. இந்த விளக்கேற்றக்கூடிய திரி இருக்கு இல்லைங்களா, அது வெளிச்சத்தை கொடுத்துட்டு தன்னை வந்து எரிச்சிக்கும். அந்த மாதிரிதான் இவங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்போ வரைக்கும் பேசுனதை நான் ஒத்துக்கிறேங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது. நீ இப்ப சொன்னீங்களே யாரும் புரிஞ்சுக்கலன்னு, அவங்களே அவங்களுடைய தப்பை உணர்ந்துகிட்டு உங்க காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்களை ஒதுக்கின சொந்தக்காரங்கெல்லாம் உங்ககிட்ட வந்துட்டு ஏதாவது ஒரு தேவைக்காக வந்து நிப்பாங்க. அதை நீங்க பார்த்து வழிவிட்டதுதான் அவங்க வாழ்க்கைங்கிற அளவுக்கு நிறைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா வந்து உட்காந்துக்குச்சு. அது என்னன்னு பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தயக்கம், தடுமாற்றம், பயம் எல்லாமே விட்டு போகுது. குடும்பத்திலயும் உங்களுடைய கை ஓங்க போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். விஐபிகளுடைய நட்பு கிடைக்கும். உறவுக்காரருடைய வருகையினால வீடே களை கட்டும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வீட்டுல நடக்கும். தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து நடந்துப்பாங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணத்தை ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு நடத்துவீங்க. கடன்களை பைசா பாக்கி இல்லாம அடைத்து முடிப்பீங்க. வீடு கட்டுவீங்க. புதுசா வீடு கட்டி குடி புகுவீங்க. நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகும். மகன் மகளுக்கெல்லாம் வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். எதிரும் புதிருமா இருந்த உறவுக்காரங்களாம் இப்ப அவங்களுடைய தவற உணர்ந்து உங்ககிட்ட வந்துட்டு தப்புதாம்பா, மன்னிச்சிருப்பா, நீ வாப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு தேவைக்காக வந்து நிப்பாங்க. வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம் இருக்கு. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. பழைய சொத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த விலைக்கு வித்து கையில பணம் சேரும். அரசாங்கத்தாலையும் அரசியல்வாதிகளாலையும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. மனைவி வழி உறவுக்காரங்க உங்களை மதிப்பாங்க. நவீன ரக வாகனம் வாங்கி வசதிகளை அதிகப்படுத்துவீங்க. நிலுவையில இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். ஒரு சில விஷயங்கள்லாம் முடிக்க முடியாம தவிச்சிருப்பீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சட்டுன்னு முடிச்சிருவீங்க. போராடி போராடி பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் இப்ப வந்துட்டு சர்வசாதாரணம் முடிஞ்சு வந்துரும். தைரியம் கூடும், எதிர்ப்புகள் அடங்கும். ஓய்வெடுக்க முடியாம ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்கு. புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நீங்க வாக்கு கொடுத்திருப்பீங்க, அதை வந்து காப்பாத்திருவீங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து பணம் பல வகைகள்ல வந்து சேர்ந்துட்டே இருக்கும். உங்களோட உடன்பிறப்புகள்ல இளைய சகோதரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனத்தாங்கல் மறையும். வசதி செல்வாக்கு எல்லாம் பார்த்துட்டு மத்தவங்க வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. யாருன்னே தெரியாது, வந்து பேசுவாங்க. அதுவே நீண்ட நாட்கள் இருந்து வந்த வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். தாய் வழி உறவுக்காரங்க உங்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போறாங்க. உங்களோட பிள்ளைகளை வந்து அவங்க விருப்பப்பட்ட படிப்புல சேர்த்து விடுவீங்க. அவங்களுடைய தன்னம்பிக்கை வளரும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
நண்பரோட சேர்ந்து புதுசு தொழில் தொடங்கக்கூடிய உங்க முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். ஆனா ஒரு விஷயத்துல மீனை வந்து எப்பவும் கவனமா இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. இப்போ சொந்தக்காரங்க வந்தாங்க, பந்தக்காரங்க வராங்க, அவங்க இவங்க நமக்கு எதிராக நின்னவங்களா இப்ப வந்து நட்பு பாராட்டுறாங்க அப்படின்னாக்க இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம். சரிங்களா? அதே மாதிரி மனக்குழப்பம் மறையுது. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகுவதனால குலதெய்வ கோயிலை புதுப்பிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வுக்கு போகும். முன்னாடி நான் சொன்ன யாரையும் நம்பக்கூடாது, அதே மாதிரி யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்தும் மீனராசி போடக்கூடாது. சரிங்களா? இதுலயும் கவனமா இருக்கணும். தேன் மாதிரி பேசுவாங்க, நீங்க தான் எனக்கு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் மீனராசிக்காரங்களை வளைஞ்சு கொடுத்துறாதீங்க, ஓடிடுங்க. ஆஹ் குறிப்பா இந்த காலகட்டத்துல முக்கிய விஐபிகள், ஆன்மீகவாதிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் உங்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு தொடர்ந்து நல்லது நடக்கும். இருந்தாலும் ஒரு சில கெட்ட விஷயங்கள் உங்களை வந்து அணுகிறதுக்கு, உங்களை வந்து உம் திரும்ப வந்து பழைய கஷ்டத்துக்கு கொண்டு போறதுக்கு வேவு பாக்குவாங்க. உஷாரா இருங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபம் உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கடையை விரிவுபடுத்துவீங்க. பழைய சரக்குகள் விற்று தீரும். வங்கிக்கு நீங்க கட்ட வேண்டிய கடனை வந்து இப்ப கட்டி முடிச்சிருவீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் பொறுப்பா நடந்துப்பாங்க. புரோக்கரேஜ், என்டர்பிரைசஸ், செங்கல், பேக்கரி, வாகன உதிரி பாகங்கள் இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிகமான லாபத்தை எதிர்பார்க்க முடியும். கூட்டு தொழில் இருக்கிறவங்க உங்க பங்குதாரர்கள் உங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதன் காரணமாக வியாபாரம் பெருகும். இது உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை குறையும். அதிகாரியுடைய ஆதரவான பேச்சால நிம்மதியை அடைவீங்க. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். குறிப்பா நீங்க எதிர்பார்த்த மாதிரி புதிய வாய்ப்புகளும் பதவிகளும் அமையும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சக ஊழியர்களும் உங்ககிட்ட வந்து இனிமையா நடந்துப்பாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை பணியிட சூழல்ல உயருங்க. சிம்பிளா சொல்றேங்க, இந்த வருடம் முழுக்கவே பணபலம் உயருது, பழைய பிரச்சனைகள் தீருது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம்ன்ற ஊர்ல எழுந்தருளிக்கக்கூடிய ஸ்ரீ பிரகதீஸ்வரரை சென்று வணங்கி வர. மேலும் பரிகாரத்திலேயே தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு அவங்களோட படிப்புக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க. இந்த வழிபாட்டையும் இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நலச்சு நிற்கும். வருடம் முழுவதுமே உங்களுக்கு பலன் கொடுக்கும், நல்லதே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை உங்க மனசுக்கு நிறைவை கொடுத்திருக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கும். பரவாயில்ல, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வருஷமா பிறக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. ரெண்டு விஷயம் சொன்னேன். என்ன? யாரையும் நம்பக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. குறிப்பா பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், ஒரு குறையும் இல்லை. சரிங்களா? இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம், அதிர்ஷ்டம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துடைய பலன்களை சுருக்கமா பேசலாம்.
வருமானத்துல இருந்த தடைகள் விலகுது. குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சண்டை சச்சரவுகள், எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த நிலைகள் மாறும். பணம் பல வகைகள்ல வந்து சேரும். இது தொடர்ந்து இந்த வருஷம் முழுக்க சனி பகவானோட சஞ்சாரம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இவர் என்ன பண்றாருன்னா, நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாரு. முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாத்துறாரு. வருமானத்துல தடைகளை விலக்கி வைக்கிறார். குடும்பத்துல நிம்மதி ஏற்படுத்துறாரு. உறவுக்காரங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. தொழில் வியாபாரத்துல ஆதாயம் உண்டு. இவர் தான் மட்டும் அப்படி பண்ணுவாருன்னு பார்த்தாக்கா நாங்களும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ராகு பகவானும் கேது பகவானும் எழுந்துக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, குடும்பத்துல இருந்த பிரச்சனை, தொழில் பாதிப்பு, வருமானத்துல இருந்த குறை, வீண் அலைச்சல், செயல்கள் இருந்த தடை, பொருளாதார நெருக்கடி, உடல் இருந்த சங்கடம், எதிர்பாராத விபத்து, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் மாத்தி கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டேன்பா. அதாவது நீ நடந்து போன பாதையில இருந்த கல்லு முள்ளு எல்லாம் எடுத்துட்டு பூவை விரிச்சு வச்ச மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பூ பாதையில நீங்க நடந்து போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ராகு பகவானுக்கு கேது பகவான் போட்டி போட்டுட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் போக்கி வச்சுட்டாங்க. எல்லாம் நடக்க போகுது. உங்க தொழில இருந்த தடுமாற்றம், பணியில இருந்த பிரச்சனை, வீண் அலைச்சல், உங்க செயல்பாடுகள் இருந்த நெருக்கடி, வீண் பழி ஏத்திருப்பீங்க, செய்யாத குற்றத்திற்கு அபராதம் கட்டியிருப்பீங்க, பொருள்களை இழந்திருப்பீங்க, குடும்பத்துல பிரச்சனை, நோய் தொல்லை, இது எல்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே மறையுது. எப்பா எவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சிருக்கீங்க, சொல்லும் போது நமக்கே கஷ்டமா இருக்கு. இது எல்லாமே மறையுது. அப்படியே உல்டா நல்லா இருக்குவீங்க. ராகு கேதுவுடைய சஞ்சாரம் ஓகே, சனி பகவானுடைய சஞ்சாரம் சூப்பர். அடுத்து குரு என்ன பண்றாரு, முழுசா இவருக்கு நல்லது மட்டும் தான் பண்ண தெரியும். இவர் என்ன பண்றாரு, இவருடைய பார்வையை வந்துட்டு உங்க வாழ்க்கையை வளம் மாத்தி கொடுக்குறாரு. நன்மை அதிகரிக்குது, வருமானம் உயருது, பொன் பொருள் சேர்க்கையை அதிகமா பண்ணி கொடுக்குறாரு, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்குறாரு. குறிப்பா நீ உங்களுக்கு நெருக்கடியே இல்லப்பா, நல்லா இருப்பா அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை முழுவதுமே வளம். இவரை தொடர்ந்து சூரிய பகவானோட சஞ்சாரம், அரசாங்க காரியத்துக்கு அரசு பணிகளுக்கு இவர் தான் வந்து நமக்கு தேவை. இவருடைய செல்வாக்கு உயர்த்துறாரு. பண வரவுல அந்த தடைகள் மறையுது. உடல்நிலையில இருந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாரு. தொழில் வியாபாரத்துல லாபத்தை உண்டாக்குறாரு. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகுது. லாபத்தை அதிகமாக்குறாரு. சோ இந்த நான்கு கிரகங்களுடைய அமைப்புக்கு அப்புறமா பொது பலன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு முயற்சி வெற்றி, ஆரோக்கியத்துல முன்னேற்றம், செலவுகள் கட்டுக்குள்ள வருது, குடும்ப பிரச்சனைகள் மறையுது, வரவேண்டிய பணம் கைக்கு வரும், தொழில் வியாபாரம் இதுல நீ எதிர்பார்த்த வருமானம் இருக்கும், மனக்குழப்பங்கள் மறையுது, இனி வீண் செலவுகளே கிடையாது, கூட்டு தொழில் இருந்த பிரச்சனைகளும் மறையுதுங்க. அடுத்தா தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில உழைப்பு அதிகரிக்கும், அதற்கேற்ற உயர்வு உண்டு. திட்டமிட்டு முயற்சிகள்ல லாபம் அதிகமாகும். விற்பனையில கூடுதல் கவனம் தேவைங்க. ஊழியர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்கூடாது. எந்த ஒரு தொழில் செய்தாலும் சரிங்க, நம்ம தான் முன்னாடி நின்னு பார்க்கணும். அடுத்த பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு அலைச்சல்கள் இருந்துச்சு, வேலையில சங்கடங்கள் இருந்துச்சு, இது எல்லாமே மறையுது. நீங்க எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலம். இல்ல அப்படின்னாக்கா மேலதிகாரியுடைய கோபத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நாங்க கவனமா இருந்துட்டோம் அப்படின்னாக்கா மேலதிகாரியுடைய பாராட்டுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். சுய தொழில் செய்வர்களுக்கு உங்களுடைய முதலீடுகள் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். அலுவலகத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு வேலை பளு குறையும். வேலையில் இருந்த சங்கடங்கள் மறையுது. எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். சிலருக்கு வந்து படிப்புக்கு ஏற்ற வெளிநாட்டு வேலை கூட அமையுங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். டீச்சர்ஸோடைய ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி படிப்புல கவனம் செலுத்துனீங்க அப்படின்னாக்க இந்த பொதுத் தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெற முடியும். வெளிநாட்டுல போயிட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அரசு தேர்வுகளுக்கு தயாராகிறவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல அரசு பணி நிச்சயங்க. அடுத்த உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் திடீர் திடீர்னு உடல் சங்கடம் வந்துச்சு. நிறைய மருத்துவ செலவுக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. வருமானத்துக்கும் மருத்துவ செலவுக்கும் சம்மந்தமே இல்லாமலாம் நிறைய இடத்துல கடன் வாங்கிலாம் மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே மாறுதுங்க. இது நாள் வரைக்கும் மறைந்திருந்த நோய்கள் கூட இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க மருத்துவ சிகிச்சைனால சுத்தமா குணமாகும். விபத்துகளை மாட்டிக்கிட்டு படுத்த படுக்கையா இருந்தவங்க கூட இப்போ இந்த வருஷத்துல எழுந்து நடக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவும். ஆரோக்கியம் சீராகும். இருந்தாலும் உடல்நிலையில தொடர்ந்து கவனம் செலுத்துவது சிறப்பு. அடுத்து குடும்பத்தை பொறுத்த குடும்பத்துல ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இல்ல, நிம்மதி இல்லாம எப்பவும் கூச்சல் குழப்பமாவே இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறுது. குடும்பத்துல சந்தோஷம் குடிகொள்ளுது, நிம்மதி உண்டாகுது, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது, தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை பலப்படுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. ஆடம்பர செலவுகள், வீண் செலவுகள் இது எல்லாமே இப்போ வந்துட்டு இருக்காதுங்க. புதிய நபர்களை மட்டும் வீட்டுல வந்து அனுமதிக்க கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய பர்சனல் விஷயத்துல உறவுக்காரங்களாவே இருந்தாலும் தலையிடாம பாத்துக்கோங்க. நீங்களும் மத்தவங்களோட விஷயத்த தலையிடாமல் இருப்பது சிறப்பு. ஏதாவது புதுசா முயற்சி பண்றீங்க அப்படின்னா, குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் ஏதோ முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்க பல கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் முடிவு எடுக்கணும். அது நமக்கு நல்லது. அடுத்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருவதனால, உணவு உடை தானம் செய்வதனால நன்மைகள் அதிகமாகும். அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரம் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டா பிறந்திருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும். பொதுவா இந்த வருஷம் முழுக்க எப்படிங்கிறத சுருக்கமா சொல்றேன். வீண் செலவு மறையுது, பிரச்சனைகள் மறையுது, பொருளாதாரத்துல உயர்வை அடைய போறீங்க, எதிரிகளுடைய இடையூறு இனி இல்ல, உடல்நிலையோட சங்கடங்கள் மறையுது, உறவுக்காருடைய பகை மாறுது, மனசுல இருந்த சஞ்சலம் மறையுது, வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த சண்டை சச்சரவும் மறையுது, குடும்பத்துல நிம்மதி உண்டாகுது, பிரச்சனைகள் இல்லாத சூழ்நிலை உண்டாகுது. குறிப்பா இந்த வருஷம் முழுக்கவே சங்கடங்கள் இல்லாத ஆண்டாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்திலேயே நான்கு கிரகங்களோட அமைப்பு வந்து சாதகமா இருந்தாவே இந்த வருஷம் வந்து சூப்பர்னு சொல்லலாம். அப்படி பாக்குறப்ப ஃபர்ஸ்ட் சனி பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு விடுதலையை உண்டாக்கி கொடுக்குறாரு. வழக்கமா உங்களுடைய முயற்சிகள் எந்தவித தடையும் இல்லாம நிறைவேறும். திட்டமிட்டு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் லாபத்தை உண்டாக்கும். பிரச்சனைகள் வந்தாலே சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்துறாரு. உங்களுடைய பணிகள்ல இருந்த நெருக்கடிகளை தீர்த்து வைக்கிறாரு. எதிர்பாராத அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்கிறாரு. நன்மைகள் மட்டுமே தரக்கூடிய ஒரு நல்ல கிரகமாக சனி பகவான் மாறிட்டாரு. அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம் சனி பகவான் செஞ்சாவே இவங்க ரெண்டு பேரும் நாங்களும் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நல்லது பண்ண ஆரம்பிச்சுறாங்க. வீண் அலைச்சல்களை குறைச்சு கொடுக்குறாங்க. தொழில் பணியில இருந்த நெருக்கடிகளை மறைய செய்யறாங்க. வீண் பழிகள் செய்யாத குற்றத்துக்கெல்லாம் வந்துட்டு பதில் சொல்ல வேண்டிய நிலையில நீங்க இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. இவங்க மேல எந்த தப்பும் இல்லைங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பாதுகாத்து நிக்கிறதுனால உங்க மேல யாரு பழி சுமத்துறாங்களோ அவங்களே அதை ஒத்துப்பாங்க. குடும்பத்துல சங்கடங்கள் பிரச்சனைகள் மறையுது. வாழ்க்கை துணைக்கிட்டு இருந்த மனக்கசப்புகள் மாறுது. உடல்நிலை பாதிப்புகள் மறையுது. ஓகேங்களா? நேர்மறையான பலன்களை மட்டுமே இந்த வருஷம் முழுக்கவே இவங்க ரெண்டு பேரும் கொடுக்க போறாங்க. அடுத்து குருடைய சஞ்சாரம். இவரு முழு சுபகிரகம். உங்க வாழ்க்கையை முன்னேற்றி வைக்கிறாரு. எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சுறாரு. பணவரவை அதிகப்படுத்துற, குடும்பத்துல இருந்த சங்கடங்களை விலக்கி வைக்கிறாரு. கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். பொன் பொருள் சேரும். உங்களுடைய பணியில இருந்த நிலையை வந்து உயர்த்தி பிடிக்கிறார். தொழில இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வரார். வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும். குறிப்பா எதிர்பாராத அதிர்ஷ்ட பலன்களை ஏற்படுத்துறாரு. உங்களுடைய செல்வாக்குல இருந்த சங்கடங்களை மறைய செய்யறார். செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். உங்க வளர்ச்சியை பார்த்து உங்களை விட்டுட்டு போனவங்கள இப்ப திரும்ப வந்து உங்ககிட்ட சரணாகதி அடைவாங்க. அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம். இவர் என்ன பண்றாருனாக்கா, ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுடைய வேலையில இருந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஒரு முடிவு கொண்டு வர்றாரு. ஆரோக்கிய சீராக்கி கொடுக்குறாரு. தன்னம்பிக்கை அதிகப்படுத்துறாரு. எதிர்பார்ப்பை அதிகப்படுத்துறாரு. வரவு செலவையும் அதிகரிச்சு கொடுக்குறாரு. பொருளாதார நிலையை உயர்த்தி பிடிக்கிறாரு. வம்பு வழக்குல இருந்து உங்களை விடுவிச்சு வைக்கிறாரு. தொழில் தொடங்குறதுக்கு நீ எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பணிகள்ல இருந்த பிரச்சனைக்கு முடிவு வருது. சிலருக்கு பதவி உயர்வு உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? அரசு அனுமதி கிடைக்கும். சோ சூரிய பகவானோட சஞ்சாரம் சூப்பரா இருக்கு. சோ இது தொடர்ந்து பொது பலன்கள்னு பார்த்தோம்னாக்கா, செலவுகள் இனி சுப செலவுகளா இருக்க போகுது. டென்ஷன் குறையும். மேற்படிப்புக்காக வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய நிலையில இருந்தவங்களுக்கு அனுமதி கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறும். புதிய நட்புகள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். வீண் பழி, குடும்பத்திலிருந்து குழப்பங்கள் மாறியது. வியாபாரம் தொழில்ல புதிய முதலீடுகளை செய்வீங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் கவனமா இருக்கணும். முன்பின் தெரியாதவங்களை நம்பி எந்த ஒரு செயல்பாடுலையும் ஈடுபடக்கூடாது. உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. மற்றபடி தொடர்ந்து உங்களுக்கு நன்மைகளே உண்டாகும். அடுத்து சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். ஆனா நன்மைகள் தொடரும். பங்கு வர்த்தகம், ஃபைனான்ஸ், ஹார்ட்வேர்ஸ், நகை வியாபாரம், ரியல் எஸ்டேட், பதிப்பகம், கல்வி கூடங்கள் இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. லாபம் பல மடங்கு கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, ஒருத்தர் கீழே வேலை செய்றீங்க அப்படின்னாக்கா அது வந்து ஒரு பெட்டிக்கடையில நீங்க வேலை பார்த்தா கூட சரி, ஒரு முதலாளி கீழே தானே வேலை செய்றீங்க. இந்த மாதிரி தொழிற்சாலையில இருந்து எந்த வேலையை செய்றவங்களா இருந்தாலும் சரி, அரசு துறையா இருக்கட்டும், தனியார் துறையா இருக்கட்டும், இப்படி வேலை பளு குறையும். உங்களுடைய பொறுப்புகள் கூடும். நீங்க எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உண்டாகும். அரசு துறையில இருக்கவங்க மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டுகளுக்கு ஆளாவீங்க. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பணியாளர்களுக்கு இந்த வருஷம் சூப்பரா இருக்கு. அது பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. திருமண வயதில் இருக்கவங்க நல்ல வரன் அமையும். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல வேலை அமையும். சிலருக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நீண்ட காலமா உங்ககிட்ட ரொம்ப நட்பா இருந்தவங்க இப்போ உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடைய அனுசரணை அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பொன் பொருள் சேரும். புதுசா ஒரு நட்பு வருது அப்படின்னாக்கா எச்சரிக்கையா இருங்க. சோ நட்பு வட்டாரமே இப்போ வந்து உங்களுக்கு வந்து சீர்கெட்டு தான் இருக்கு. உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வந்து அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
குறிப்பா இந்த காலகட்டத்துல பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்கள்கிட்டயும், ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெண்கள்கிட்டயும் பழக்க வழக்கத்துல கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல படிப்புல முழு கவனம் செலுத்துவீங்க. ஆஹ் டீச்சர்ஸுடைய ஆலோசனை உங்களுக்கு வந்து நன்மையை பல மடங்கு கொடுக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாரானவங்களுக்குலாம் வெற்றி உண்டு. ஸோ கல்வி நிலை இந்த வருஷத்துல சூப்பரா இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பரம்பரை நோய், தொற்று நோய் இந்த மாதிரியான சங்கடத்துல இருந்தவங்களுக்கு கூட இப்போ வந்து அது மறையுங்க. சின்ன சின்னமா பருவ நோய்களுக்கு மட்டும், ஏன்னா சளி, காய்ச்சல் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் அப்பப்போ வரும். அது வந்து உடனடியாக நீங்க மருத்துவர்கிட்ட போயிட்டீங்க அப்படின்னாக்கா அதையும் சரி செஞ்சிடலாம். மற்றபடி மருத்துவ செலவுகள் குறையும் இந்த வருஷத்துல. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஏற்பட்டிருந்த எதிர்பாராத சங்கடங்கள் மறையும். நட்புகளால குடும்பத்துல பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், அதுவும் சரியாகும். மனசுல வந்து இனம் புரியாத சங்கடம், பயம் தோன்றிருக்கும். என்னடா இது குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இப்ப மறைய போகுது. குடும்பத்திலேயே சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகுது. குடும்பத்துல ஒற்றுமை மேம்பட போகுது. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதே நேரத்துல வரவுக்கு ஏற்ற செலவும் இருக்கிறதுனால பார்த்து சூதானமா இருங்க. சேமிப்புகளை அதிகமா கவனம் செலுத்துங்க. குடும்பத்தை சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் அனுகூலமான பலனை கொடுக்கும். வருமானத்திற்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். ஐயாவாடிங்கிற ஊர்ல அருள்பாலிக்கூடிய பிரத்யங்கரா தேவியுடைய வழிபாடையும் வனபத்ரகாளி தேவியுடைய வழிபாடையும் தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர சங்கடங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்த ரேவதி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உண்டாகுது. எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேரும். வருமானத்தில் இந்த குறைபாடுகள் நீங்குது. பொன் பொருள் சேரும். கௌரவம் கூடும். பெரிய மாற்றங்களை தரக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கு. இந்த வருடம் முழுக்க சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படின்னாக்க, முயற்சிகள் லாபமா வரும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், தடைப்பட்டிருந்த வருமானம் இப்ப கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும், புதுசா சொத்து வாங்குவீங்க, புதிய பதவிகள் பொறுப்புகள் வந்து சேரும். அடுத்து ராகுகேதுடைய சஞ்சாரம். சட்ட ரீதியான உங்களுக்கு சங்கடங்கள் எல்லாமே மறைய செய்யறாங்க. கூட்டு தொழில உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாங்க. மனசுக்கு சந்தோஷத்தையும் நிறைவையும் கொடுக்க போறாங்க. பிரச்சனைகள் இனி உங்களுக்கு இல்லாத நிலையை இவங்க ரெண்டு பேரும் உருவாக்குவாங்க. அடுத்து குருடைய சஞ்சாரம். பணவரவு அதிகரிக்குது, சங்கடங்கள் விலகுது, கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க, பொன் பொருள் சேரும், எதிர்ப்புகள் நீங்கும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். உடல்நிலை சீராகுது. பிரச்சனைகள் இல்லாத வருஷமா அந்த வருஷம் முழுக்க இருப்பது. அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம். ஆரோக்கியம் சீராகுது, துணிச்சலோட செயல்படுவீங்க, முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். அலுவலகத்தில் இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, அரசியல்வாதிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். பொது பலனை பொறுத்த வரைக்கும் உங்களை வந்துட்டு சனி பகவான் தான் ஃபர்ஸ்ட் காத்து நிற்கிறார். இந்த வருஷம் முழுக்கவே நன்மைகள் அதிகமா கிடைக்கும். முயற்சிகள் வெற்றி, நெருக்கடிகள் விலகுது, பண வரல இந்த தடைகள் நீங்குது, குடும்பத்துல இருந்து குழப்பங்கள் தீருது, வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான நிலையில் நிற்குது. வெளிநாட்டு முயற்சிகள் அனுகூலமான பலனை கொடுக்கும். தொலைந்து போன பொருட்கள் கூட இப்ப கிடைக்கும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அது தொழிலை பொறுத்திருக்கும் தொழில கவனம் செலுத்துவீங்க, தொழில வெற்றி அடைவீங்க, முதலீட்டு லாபம் அடைவீங்க. சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள் அனுகூலமான பலனை கொடுக்கும். தொழில் ரீதியா முன்னேற்றம் தான், ஆண்கள் இருக்கட்டும் பெண்கள் இருக்கட்டும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நன்மைகள் அதிகரிக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். முதலாளிகளும் உங்களோட திறமைகளை மதிப்பாங்க. அரசு வேலை செய்யறவங்களுக்கு மேல் அதிகாரிகள் ஆதரவா இருப்பாங்க. சிலருக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதுரியமா செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. இந்த காலத்துல எல்லாமே உங்களுக்கு நடக்கிறது நன்மையாவே இருக்கும். வாழ்க்கை துணையும் உங்களுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பொன் பொருள் சேரும்.
இதுவே தனியார் துறையில இருக்கிறவங்க வேலை படக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுய தொழில் செய்றவர்களுக்கு லாபம் அதிகமாகும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சமாளித்து வெற்றி அடையக்கூடிய சக்தி இந்த காலத்துல பெண்களுக்கு இருக்கு. கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனச்சிதறல் இல்லாம படிப்பதன் காரணமா தொடர்ந்து வெற்றியை பெறுவீங்க. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க நடப்பதன் காரணமா போட்டித் தேர்வுகள் கூட வெற்றி உண்டு. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சீராகுது. உங்களுக்கு இத்தனை நாளா சங்கடத்தை கொடுத்து வந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே மறையுது. இருந்தாலும் வருடம் முழுவதுமே உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதுசா வீடு கட்டி குடி புகுவீங்க. தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணை இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படுது. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. பிள்ளைகளுடைய செயல்பாடுகளுக்கு பெருமை சேர்க்கும். மேலும் குடும்பத்துல சந்தோஷம் தொடர்ந்து இருக்கணும்னு நினைச்சுனாக்க குடும்பத்தோட குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. சிறப்பான முன்னேற்றத்தை குடும்பத்துல அடைய முடியும். அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருவெண்காடு புதன் பகவானை வழிபாடு செய்ய, பிளஸ் பரிகாரமா அன்னதானம் செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன் மற்றும் நட்சத்திர பலன் வச்சு பாக்குறப்போ மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு பொற்காலமா பிறந்திருக்கிறத உணர்ந்திருப்பீங்க. வாழ்க்கையே உங்களுக்கு வளமா மாறப்போகுது.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.